நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில ஆதீனங்கள் மயிலாடுதுறையில் ஒன்று சேர்ந்து நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்க. அதை பற்றிய மதுரை ஆதீனத்தின் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது தொண்ணூத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானங்களின் எங்களுடைய விளக்கங்கள் சிலது உங்களுக்கு அளிக்க விரும்புகிறோம். அதாவது மதுரை ஆதீனத்தின் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது தொண்ணூத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானங்களாகிய நாங்கள் மிகவும் மிகுதியாக மதிக்கின்ற, மரியாதை கொடுக்கின்ற, போற்றுதலுக்கும் நிரந்தர பாராட்டுதலுக்கும் உரிய ஆதீனங்கள் மடாதிபதிகளிடம் நாங்களே இருவரும் நேரில் வந்து தன்னிலை விளக்கங்கள் அனைப்பதையும் அனைத்தையும் கொடுப்பதற்காக மீண்டும் மீண்டும் நேரம் கேட்டோம். ஆறாம் தேதி வருகின்ற ஆறாம் தேதி நாங்கள் இருவரும் வருகின்றோம் என்று கேட்டோம். அதற்கு அவர்கள் நேரத்தை மறுத்தார்கள். அது மட்டுமல்லாது என்னை அவர்கள் பார்க்க விரும்பவில்லை என்றார்கள். உடனே நாங்க என்ன பண்ணோம், சரி நேர்ல பார்க்க விரும்பலைன்னா போன்ல வேணா எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் அப்படின்னு சொல்லி தர்மபுரம் ஆதீனத்தை சார்ந்த ராமகிருஷ்ணன் என்பவரோடு என்னுடைய செக்ரட்டரியை விட்டு போன்லயும் பேசணும். அதுக்கப்புறம் நானே போன் பண்ணேன், அவர் அதையும் ஏற்றுக்கொள்ள மறுத்தார். திருப்பனந்தாள் மடாதிபதி அவர்களிடம் நாங்கள் நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டோம். போனை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு என்னுடைய நம்பர்னு பார்த்த உடனே. அது இல்லாமல் நான் கடைசியில் ராமகிருஷ்ணன் என்ன சொன்னேன், சரி நீங்க யாருமே கேட்க விரும்பலாம், உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் யாராவது ஒருத்தரை சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட வேணா போன்ல பேசி எங்களுடைய தன்னிலை விளக்கம் எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்னு கேட்டோம். ஆனால் எந்த தன்னிலை விளக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல், அதாவது இங்க கொலை குற்றவாளிக்கு கூட தன்னை விளக்குவதற்கான வாய்ப்பு அளிக்கப்படுவதுதானங்க வாழ்க்கை. ஆனா எங்கள் இருவரையும் எந்த விதமான விளக்கம் அளிக்க வாய்ப்பும் அளிக்காமல் அவர்களாகவே ஒன்று சேர்ந்து குற்றவாளிகளாக தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். இது மிகவும் வருந்தத்தக்கது. நான் கண்டிக்கல, வருந்தத்தக்கதுன்னு தான் சொல்றேன். ஒண்ணு, ஏன்னா நான்லாம் சிறு வயதிலிருந்து பார்த்து வணங்கி வழிபட்டவர்கள் அவங்க பெரியவங்க. அவர்கள் வந்து இந்த சூழ்நிலையிலே இப்படி ரொம்ப ஒரு அடிப்படையான உரிமைகளை கூட மறுத்து, ஏன்னா என்னுடைய விளக்கத்தை, எங்கள் இருவருடைய விளக்கத்தை கேட்கறது அவங்களுடைய எங்களுடைய அடிப்படை உரிமைங்கய்யா, அதையும் கூட மறுத்து பல அவதூறுகளை நேற்று செய்திருக்கிறார்கள். அவங்களுடைய எல்லா அவதூறுக்கும் விடை சொல்றேங்கய்யா. முதல் விஷயம், பரமஹம்ச நித்யானந்தர் சைவ வேளாள குலத்தை சார்ந்தவரே அல்லன்னு சொல்லிட்டாங்க. நான் பரமஹம்ச நித்யானந்தராகிய நான் என்னுடைய பூர்வாசிரமத்திலே பிறந்து வளர்ந்தது சைவவேளாளர் குலத்தில் தான் என்பதை நிரூபிப்பதற்காக சைவவேளாளர் குலத்தை சார்ந்த என்னுடைய திருவண்ணாமலை, நான் திருவண்ணாமலை தான் பிறந்து வளர்ந்தங்கய்யா, திருவண்ணாமலையில் இருக்கின்ற பரம்பரை சைவவேளாளர் என்னுடைய உறவினர்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை இங்கு மேடை கழைத்து சாட்சியாக நிறுத்துகின்றேன். தன்னிலை விளக்கம் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க மீடியாட்ட வந்துட்டாங்க. அப்ப நானும் என்ன பண்ணி ஆகணும், தன்னிலை விளக்கம் கொடுத்து தான் ஆகணும். வேற வழி இல்லாதனால வர வேண்டியிருக்குங்க. ரொம்ப மிகுந்த வேதனையோடு வேறு வழி இல்லாததனால் இந்த தன்னிலை விளக்கத்தை நான் அவர்கள் முன்பாக வைக்க வேண்டியிருக்கின்றது. இல்லைன்னா தனியாக அமர்ந்து தன்னிலை விளக்கத்தை முடித்திருக்க முடியும். இன்னொன்னு அவங்க என்ன சொல்றாங்க, மரபு பாரம்பரியத்தை மீறிய செயல்னு சொல்றாங்கய்யா. அப்ப அவங்க என்ன பண்ணணும், குருமகா சன்னிதானம் இருக்காங்க, இவர் எல்லாரோடும் நெருக்கமானவர். இன்னமும் படத்தை பாருங்க, பின்னாடி பாருங்க, எல்லாருடைய படமும் சன்னிதானம் வச்சுதான் இருக்காரு. அவங்க எல்லாருடைய படமும் சன்னிதானம் வச்சுதான் இருக்காரு. இன்னைக்கு காலையில ஒரு பிரம்மச்சாரி கேட்டார் சன்னிதானத்திட்ட, சன்னிதானம் மீடியாலாம் வர்றாங்களே அந்த படம் இருக்கலாமான்னு. சன்னிதானம் இருக்கட்டும் அப்படின்னாரு.
இது கச்சேரி கும்பாபிஷேகம் படம், நம்ம மதுரை ஆதீனம் சொந்தமான கோயில்
ஆஹ் இருக்கட்டும் அப்படின்றாரு. இங்கேயும் பாருங்க, தர்மபுர சன்னிதான படம் இருக்கு.
அந்த இருக்கு.
ஆஹ் இவ்வளோ அவர்களுக்கெல்லாம் இவ்வளவு மரியாதை சன்னிதானம் கொடுக்கும் பொழுது சன்னிதானத்தோட நேரா உட்கார்ந்து பேசியிருக்கலாம் ஐயா. நான் இதெல்லாம் சொல்லிடுறேன். ஆ அதான் அது அது ஆன்சர் பண்றேன், அது ஆன்சர் பண்றேன், இப்போ ஆன்சர் பண்றேங்க, அந்த கொஸ்டின் வச்சிருக்கேன். அதுங்க அவங்க நான் என்ன சொல்றேன், சன்னிதானத்தோட ஒரு நேரடியா ஒரு வார்த்தை பேசி முடிச்சிருக்கலாம். இன்னொன்னு, ஒருவேளை மரபு அப்படின்னாலும் கூட நீங்களும் சன்னிதானமும் பேசி இருக்கணும். நீங்க அந்த பிரஸ் மீட்லயும் சன்னிதானத்தை பத்தி மட்டும்தான் கேட்டு கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா காரணம் இல்லாமல் என்னை இழுத்ததனால், என்னுடைய தன்னிலை விளக்கத்தை கேட்காமல் என்னை இழுத்ததனால் உலகம் முழுவதும் இருக்கின்ற என்னுடைய தியானபீடத்தின் பக்தர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். இப்ப வேற வழி இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க, இந்தியா முழுக்க ஆயிரம் சென்டர் நடத்துறவங்க எங்கெங்கெல்லாம் இந்த மீடியா நியூஸ் போயிருக்கோ வேற வழி இல்லாம அவர்கள் மான நஷ்டத்தை, அவர்களுடைய மான இது என்ன அவதூறு பண்ணும்போது இவங்க வாழ்க்கையெல்லாம் பாதிக்கப்படுதுங்கய்யா. மக்கள்லாம் கேட்கறாங்க அவங்கள. அதனால அவங்க என்ன பண்றாங்க, நாங்க வழக்கு தொடுக்கிறோம், நாங்க மான நஷ்ட வழக்கு தொடுக்கிறோம், அவங்க நெந்திச்சு நின்னுட்டு இருக்காங்க. ஐந்து துறையில, அதாவது நான் வந்து என்னுடைய தன்னிலை ஒரு நான் சொல்லிடுறேன், நான் சொல்லி முடிச்சிடறேன். என்னுடைய தன்னிலை விளக்கம் கொடுக்கிறேன்னு நான் சொன்ன அப்புறமும் அவங்க கேட்காமல் ஒன்றாக கூடி என்னை மானபங்கப்படுத்த கூட்டுச்சதி one twenty B criminal conspiracy, ரெண்டாவது மான நஷ்டம் அவதூறு five zero zero five zero one, மூணாவது ஜாதியை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளாமல் தவறான தகவல்களை பரப்பி கம்யூனல் வயலன்ஸை இன்ஸ்டிகேட் பண்றது ஒன் பிப்டி த்ரீ ஏபி, அடுத்ததாக என்னுடைய லட்சக்கணக்கான பக்தர்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்தியதுனால டூ நைன்டி ஃபைவ் ஏ. இந்த செக்ஷன் எல்லாத்திலையும் ஆயிரம் நித்யானந்த தியானபீடங்களும் எந்தெந்த தியானபீடத்தில் ஏரியாலாம் இந்த நியூஸ் பரவி இருக்கோ அவர்கள் எல்லோரும் தனித்தனியாக அந்த தீர்மானத்திலே கையெழுத்திட்டு இருக்கிற எல்லா மடாதிபதிகள் மீதும் வழக்கு தொடக்க தொடுப்பதற்கு தயாராகி விட்டார்கள். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அவங்க அவங்களுக்கெல்லாம் வழக்குன்னு வரும்போது போய் நான் நிக்க வேண்டியவன் தான், துணையாக நிக்க வேண்டியவன் தான். நான் வழக்கு தொடுக்க கூடாது. பத்து நாட்கள் நான் அவர்களுக்கு நேரம் அளிக்கின்றேன். பத்து நாட்களுக்குள் என்னை பற்றி அவர்கள் செய்த இந்த அவதூறுகளை திருப்பி வாங்கிவிட்டால் எனக்கு அவங்க மன்னிப்புலாம் தேவையில்லை. எனக்கு அவர்கள் என்னை என்னை பார்த்து மன்னிப்பு கேட்கக்கூடாது, அது முறை அல்ல. ஆனா அவர்கள் சொன்ன அந்த தீர்மானத்தை மட்டும் திரும்ப எடுத்துக்கொண்டால் விட்டு விடுகின்றோம். இல்லைன்னா அடுத்து இப்ப வருகின்ற ஆறாம் தேதியிலிருந்து, மே ஆறாம் தேதியிலிருந்து தர்மபுரம் ஆதீனத்தின் முன்பு தியானபீடத்தின் பக்தர்களும் அன்பர்களும் தொடர் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவதற்காக தயாராகி அறிவித்திருக்கிறார்கள். என்னால் அவங்களை தடுக்க முடியாது. ரெண்டாவது, இந்த டூ நைன்டி ஃபைவ் ஏ மத உணர்வுகளை புண்படுத்தின வழக்கு போடுறதுக்கு கவர்மெண்ட் இருந்து பர்மிஷன் வாங்கணும். அதை பர்மிஷன் கவர்மெண்ட் கொடுக்கறதுக்காக லட்சக்கணக்கான என்னுடைய பக்தர்கள் ரத்தத்தால் கையெழுத்திட்டு ரத்தத்தால் கைநாட்டு வைத்து தமிழக அரசாங்கத்திற்கு இந்த two ninety five A case தொடுக்கிறதுக்கான பர்மிஷனை கொடுக்கறதுக்கான லெட்டர் அனுப்ப போறாங்க. தெளிவா இருக்கிறோம் நாங்க, வேற வழியே இல்லைங்க. ஏன்னா காரணம் இல்லாமல் ஜா முழுமையா தெரிந்து கொள்ளாமல் ஜாதியை பத்தி பேசுறது, முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது. இப்போ அவங்க குருமகா சன்னிதானங்கள்லாம் சேர்ந்து என்னை பற்றி அவதூறாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அது மக்கள் மத்தியில மாரல் ஸ்டாண்டர்ட்ல மிகப்பெரிய அவதூறாக மாறி இருக்குது.
If the government receives any complaint from the public, a writ petition will be filed against the Peedadipati and they will be removed from the throne என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்படி கொண்டு வருகிற போது அதை நாங்கள் எதிர்த்தோம். It is absolutely inner affairs of the Mutt. Actually, you are violating the fundamental rights of the Adhina Peedams. எனவே நீங்கள் இது ஒரு ஆதீன பீடாதிபதி யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற பொறுப்பு எல்லா வல்ல சிவபெருமானிடத்தில் இருக்கிறது அல்லாமல் நீங்களோ அல்லது அந்த அறநிலையத்துறையோ அமைச்சரோ தீர்மானிப்பது அல்ல. இது absolutely it is in the hands of the Almighty Lord Shiva என்று எடுத்து சொன்னோம். அது மாத்திரமல்லாமல் இன்னொன்றையும் சொன்னோம். இந்த பீடத்திற்கு தகுதி உள்ள ஒருவர் வர வேண்டும் என்று இருக்கின்ற பொறுப்பில் இருக்கின்ற பீடாதிபதி நினைப்பார். அப்படி நினைக்கிற போது அதுவும் கைகூடவில்லை என்று சொன்னால் சாதாரண ஒரு படிக்காத, ஒரு நல்ல பேச்சாற்றல் இல்லாத, பர்சனாலிட்டி இல்லாத, படிப்பு இல்லாத ஒருவர் கூட இந்த பீடத்திற்கு வர முடியும். ஏனென்றால் பதவி பூர்வ புண்ணியானாம் மேலை தவத்தளவி ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் இன்னொரு முறை ஒரு விளக்கம் கூட கொடுத்தோம். An ordinary man can become a M L A or M P or M L C or a minister. Even the Madurai Adhina Maha Sannidhanam can become a minister in the Tamil Nadu government even tomorrow. And also, I can become a minister in the central government even tomorrow. But an ordinary minister cannot become a Guru Maha Sannidhanam in a holy Adhinam, because the highest post of Guru Maha Sannidhanam comes from Purva Punya. He is not appointed or selected or nominated through the employment office என்று சொன்னோம். எனவே அருமை பெருமக்களே, அருமை பத்திரிகையாளர் பெருமக்களே, இந்த பதவியானது யாரால் வருகிறது என்று சொன்னால் எல்லாம் வல்ல இறைவன் தேர்ந்தெடுத்து நியமிக்கின்ற ஒரு பெரிய பதவி.
எனவே இது எப்படி இந்த ஆதீனகத்திற்கு இப்ப நாங்கள் அவர்களை நியமனம் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த உந்துதல் யாரால் ஏற்பட்டது என்றால் எல்லாம் வல்ல இறைவனால் ஏற்பட்ட உந்துதல். That is inducement from the Lord Shiva. இதுதான் உண்மையான செய்தி. எனவே திருவாவடுதுறை ஆதீனகர்த்தர் பதவிக்கு வருவதற்கு அவர் எதிர்ப்பு வந்தபோது நாங்கள் உற்றதுணையாக உறுதுணையாக இருந்தோம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இன்னும் எத்தனையோ பிரச்சனைகளில் ஆதீனங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் நாங்கள் தலையிட்டு பல தீர்வுகளை கண்டிருக்கிறோம்.
இப்பொழுதும் எல்லா ஆதீனங்களும் அதுல கையெழுத்திட்டு இருக்கிற எல்லா ஆதீனங்களையும் வேண்டி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நின்று கொண்டாவது எனக்கு என்னுடைய தன்னிலை விளக்கத்தை அளிக்க, சன்னிதானத்தோடு வந்து தன்னிலை விளக்கத்தை அளிக்க நீங்கள் வாய்ப்பளித்தீர்களானால் நிச்சயமாக இந்த உண்ணாவிரதமோ அல்லது இரத்த கையெழுத்து போராட்டங்களோ அல்லது வழக்குகளோ எந்த விதமான நடவடிக்கைகளும் தியானபீட பக்தர்கள் எடுப்பதை என்னால் தடுத்து நிறுத்திவிட முடியும். இல்லை என்றால் இவர்கள் இவர்களை காத்துக் கொள்வதிலிருந்து என்னால் அவர்களை தடுக்க முடியாது. இது என்னுடைய அன்பு வேண்டுகோள். உங்க எல்லாருக்கும் இன்னொரு விஷயங்க செய்திங்க. ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் மாதா அமிர்தானந்தமயின் மடத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், விஎச்பி தலைவரான அசோக் சிங்கல் அவர்கள் நேரடியாக எனக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு முழு ஆதரவையும் அன்பையும் அளித்திருக்கின்றார்கள். காஞ்சி ஜெயேந்திர சரஸ்வதி அவர்களும் முழு ஆதரவையும் அன்பையும் அளித்திருக்கிறார்கள். மொத்தம் நாற்பது மிகப்பெரிய சமூக ஆன்மீக தலைவர்கள், போரூர் பேரூர் ஆதீனம் அவர்கள், இந்த மாதிரி நாற்பது மிகப்பெரிய சமூக ஆன்மீக தலைவர்கள் மிகப்பெரிய வரவேற்பையும் அவர்களுடைய நட்பையும் அவர்களுடைய சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
திரு சிவகுமார் ஐஏஎஸ்
தவ திரு சிவகுமார் ஐஏஎஸ் அவர்களும் அந்த மாதிரி அவருடைய அன்பையும் ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார்.
ரிட்டையர்டு ரிட்டையர்டு
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான ஜி கே மணி அவர்கள் தனிப்பட்ட விதத்திலே எனக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவருடைய அன்பையும் ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார். மற்றும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பல்வேறு இந்து மகாசபாவும் சிவ தமிழ்நாடு சிவசேனையும் அவர்களுடைய முழு ஆதரவையும் அளித்திருக்கிறார்கள்.
நிறைய பேர்.
அது மட்டும் இல்லாம இந்த ஜூனியர் பெடல சைவ வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் யாரோ ஒருத்தர் பேரை சொல்லி போட்டிருந்தாங்கயா. முழுமையான சைவ வேளாளர் சங்கத்தினுடைய முத மொத்த முதலியாளர்கள் அமைப்பு அதனுடைய தலைவர் முழுமையாக எனக்கு அன்பையும் ஆதரவையும் அளித்திருக்கிறார். இந்த மாதிரி பல்வேறு மிகப்பெரிய நாற்பது சமூக ஆன்மீக அரசியல் தலைவர்கள் அவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் அளித்திருக்கிறார்கள்.